நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக, இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம், ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெற்ற சனி பெயர்ச்சி மற்றும் Guru Peyarchi, அதே போல் ராகு கேது பெயர்ச்சி, என்னென்ன மாற்றங்களை இந்த மூன்று கிரகங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகிறாங்க. கடகராசி கவலைகளை மறந்து இன்பங்களை தேடி ஏறாத மலையும் ஏறி இமயமலையில் நின்று கூட போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அத்தனை விதமான போராட்டங்கள், அத்தனை விதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டா இல்லையா என்ற கேள்வியை மனதுக்குள் வைத்துக்கொண்டு நகர்த்தக்கூடிய ராசி தான் கடகராசி. கடகராசிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அன்பை மட்டும் யாராவது காட்டிட்டாங்கன்னா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக இவங்க போய் லாக் ஆயிடுவாங்க. யார்? கடகராசிக்காரர் உங்களுக்கு யாராவது ஒரு அன்பை காட்டிட்டாங்கன்னா நீங்கள் போய் அவங்கள்ட்ட போய் லாக் ஆயிடுவீங்க. இவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவங்க, இவங்க தான் எனக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்குறவங்க, இவங்க தான் என்னுடைய அம்மா மாதிரி, இவங்க தான் என்னுடைய சகோதரி மாதிரி, இவங்க தான் என்னுடைய தோழி மாதிரி, இவங்க தான் என்னுடைய அண்ணன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி உண்மையான பாசத்தை நீங்கள் முழுமையாக எதிர்பார்த்து அப்படியே போய் லாக் ஆயிடுவீங்க. ஆனால் அந்த பாசத்தை காட்டன்னு நினைக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சத்தியமாக நீங்கள் வச்சுருக்க அத்தனை ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கோங்களேன், எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்னாலும் எடுத்துக்கோங்க, அத்தனை ஃப்ரெண்ட்ஷிப்லேயுமே இப்போ சொல்கிற விஷயங்களில் ஒரு பதினஞ்சு சதவீதம் வேணால் உங்கள்கிட்ட உண்மையான பாசம் காட்டிக்கலாம். மீதி எண்பத்தஞ்சு சதவீதம் நீங்கள் பத்து ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஏழு பேராச்சும் எட்டு பேராச்சும் உங்களை பயன்படுத்தினவங்களாக தான் இருப்பாங்க. ரெண்டே ரெண்டு பேர் உங்களை மாதிரி ஒரு உண்மையான அன்பை எதிர்பார்த்து காத்திருக்க நபர்கள் மட்டும்தான் ரெண்டு பேர் அந்த நபர்களாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் போராடி இருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, மிக பல முயற்சிகள் எடுத்திருக்கீங்க. இந்த ஒன்றரை வருஷத்தில் கடகராசிக்காரங்க முயற்சி எடுத்த ஒரு லிஸ்ட்டு கொடுத்து எடுத்தோம்னா அப்படியே ஒரு ப ஒரு ஒரு ரெண்டு க பண்டல் ஏறும். அந்த அளவுக்கு ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க. முடியாதுங்கிற விஷயம் இன்னுமே நம்ம முயற்சி எடுப்போம், நம்ம எடுப்போம் அப்படின்னு எடுத்து எடுத்து பார்த்துருப்பீங்க, முடியலை. அதே போல் சனி ப சனி பகவானுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார். ரெண்டரை வருஷம் வச்சு செஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். வீடு விட்டு வீடு போனது, நாடு விட்டு நாடு போனது, ஊர் விட்டு ஊர் போனது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கலைங்க, சும்மா பேருக்குன்னு வாழ்ந்துருக்கேன் அப்படிங்கிற வாழ்க்கையை தான் உங்களுக்கு கடந்த காலங்களில் சனி பகவானுமே கொடுத்தார். ஸோ இதெல்லாம் மாற்றம் அமைப்பதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அமைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. கடகராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது வந்துட்டார். கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு வந்துட்டார். கடகராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போ ராகு எட்டாம் இடத்துக்கு வந்ததும் குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போனதும் ஒரு கேள்விக்குறியே, ஒரு சின்ன கேள்விக்குறி. ஆனால் என்னென்னா, குரு பன்னெண்டில் வந்தனால தான் ராகுவை மட்டப்படுத்தலை. ராகு எட்டாம் இடத்துல வந்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு டிப்ரெஷன் கொடுத்துரும். இவ இவெல்லாம் நீங்கள் போராடினீங்க பார்த்தீங்களா, அந்த போராட்டத்துக்கு விடை கிடச்சிரும். விடை கிடச்சி ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டு ஒரு பிளான் பண்ணி நீங்கள் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பணம் வரும். அதை அடிச்சுட்டு போகிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட கூட வருவாங்க சில பேர், ஐயா நான் அதை நடத்துகிறேன், இதை நடத்துகிறேன், சிட்பண்ட்ஸ் நடத்துகிறேன், இல்லாட்டி நான் வந்து உங்களுக்கு பத்துக்கு நூறு தரேன், நூறுக்கு ஐநூறு தரேன், ஆயிரம் தரேன், லட்சம் தரேன்னு சொல்லி இப்போ தான் வந்து ஏமாத்துறதுக்கு டேரெக்டாக வர தேவையில்லையே, ஆன்லைனில் ஒரு லிஸ்ட்டு போட்டு வராங்க. வந்து உங்களுக்கு அது தரேன் இது தரேன் ஆஃபர் உண்டு அப்படின்னு சொல்லி போட்டு விட்றாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம உணர்ச்சப்பட்டு என்ன பண்ணுறோம், அந்த அமௌண்ட்டை கட்டி ஏமாந்துடும். ஸோ அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடாது. ஏன்னா ராகு என்ன பண்ணுவார், அந்த சூழ்நிலை ஏற்படுத்தி விடுவார் என்பதற்காக குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீடான கும்ப ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்க்கார். ஸோ அதுவே உங்களுக்கு சிறப்பு. அந்த சிறப்பு தான் ராகுவை மட்டப்படுத்துகிறது. ராகு பகவான் செய்கின்ற சில தீமையான விஷயங்கள்லேருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. ஸோ அதே போல் உங்களுடைய முயற்சிகள் இனிமேல் வெற்றியாகும். முடியாதுங்கிற வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் இனிமே கிடையாது. உங்களால் எல்லாமே முடியும். தன்னம்பிக்கையோடு செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க, நம்பிக்கையோடு இருங்க. எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இனிமே உங்களுக்கு உண்டு. அதாவது என்ன சொல்லுவோன்னா, ஒரு சிலையை செதுக்கணுன்னா என்ன பண்ணுவாங்க, அடி அடி அடித்து அந்த கல்லை அப்படியே ஒரு வடிவமாக வடிவமைச்சு தான் சிலையை செதுக்க முடியும். அதே மாதிரி தான் சனி பகவான் உங்களை செதுக்கி வச்சிருக்காரு. செதுக்குனால் செதுக்குறாரு. அதை என்ன சொல்லணும்னா சிலையை செதுக்குறேன்னு சொல்லி ஒரு உயிரோட்டம் இல்லாத நிலைமைக்கு கொண்டு வந்துட்டார். ஸோ அதை அப்படியே சேஞ்ச் பண்ணுறாரு, நல்ல மாற்றத்தை கொடுக்காரு சனி பகவான். இனிமேல் நீ கவலைப்படாத, நல்லாரு, சந்தோஷமாரு அப்படிங்கிற வார்த்தையை சனி பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துட்டார் என்பது உண்மை. ஸோ இன்னொன்று, கேது பகவானுடைய தடை எல்லாமே விலக போகுது. உங்களுடைய வயது குறைந்த நபர்கள் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்களோ இனிமேல் அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து மன மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்பாங்க. அவங்களுடைய செயல்பாடில் நல்லா மாற்றம் இருக்கும். அதேபோல் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. புதிய க தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை செ செயல்படுத்துவீங்க. புதிய ஃபோன் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய டிவி, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. ஸோ உங்களுக்கு மனசில் என்ன பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த பொருளை நீங்கள் வாங்குவதற்கான அற்புதமான சூழ்நிலை உண்டு. கேது தானே விலகினார், அவர் மூணாம் இடத்துல தானே விலகினார். அப்புறம் எப்படி வண்டி வாகனங்கள்லாம் வாங்க முடியும்னா, உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் பார்க்காரு. ஸோ அவர் நாலாம் இடம் பார்க்கறனால ஃபோனு வாங்கலாம், அதே போல் க டிவி வாங்கலாம், அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உறுதியாக அந்த கிரக அமைப்பில் நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது என்பது உண்மை. இன்னொரு மிகப்பெரிய இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். நாங்கள் கடன் சுமையில் மீண்டுருவோமா, கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக கடன் சுமையிலேருந்து வெளியே வருவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. உங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏற்பட போகுது. கடகராசிக்காரங்க பட்ட கஷ்டமும் கவலையும் துன்பமும் வெளியே சொல்ல முடியாது. அந்த பிரச்சனை அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமேல் தடையில்லாத வாழ்க்கை உண்டு, தடையில்லாத ஒரு நிம்மதியான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. எவ்வளோ கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கனால முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையை மட்டும் நான் கவனிங்க. யாருக்காகவும் எந்த விஷயத்தையும் தேவையில்லாமல் தலையிட வேண்டாம். உங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பேசினாலுமே போடா எல்லா ஆண்டவன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுங்க, தூக்கி விட்டு போயிட்டே இருங்க. உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர்களுக்கு திருமணம் முடியும், அல்லது கடகராசிக்காரங்களுக்கே திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. லவ் மேரேஜ் முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கஷ்டம் கவலையெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அற்புதமான சூழ்நிலைகளை உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய கடகராசிக்காரங்க நம்ம சிவகாசி அருகில் உள்ள சாத்தூர் அருகில் உள்ள இருக்கங்குடி மாரியம்மனை போய் பாருங்கள். இருக்கங்குடி மாரியம்மனை கடகராசிக்காரங்க மனசார வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றங்களை உறுதியாக சந்திப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன். தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாமவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் இருபது சதவீதம் தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் என்னென்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ இருபது சதவீதம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் ச சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ, நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து, உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை, அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பி போட்டிங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.